நேர வணக்கங்கள். மற்றுமொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். வார வாரம் ஒவ்வொரு வறுமைக்குட்பட்ட குடும்பங்களை உங்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்தி வருகின்றோம். வறுமைக்குட்பட்டவர் என்று சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு வாழ்வாதார வசதி இல்லாமல் தங்களுடைய குடும்பத்தை கொண்டு செல்ல முடியாமல் ஏதாவது ஒரு கூலி வேலையின் காரணமாக வந்து தங்களுடைய குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய குடும்பங்களைத்தான் நாங்கள் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமாக வந்து பார்த்தீர்களாக இருந்தால் அராலி பகுதியை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். இங்கு ஏகப்பட்ட பல்வேறுபட்ட குடும்பங்கள் வந்து இவ்வாறாக இதுகால தாக்கங்களாலும் பல பிரச்சனைகளாலும் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து நிலையில் வந்து காணப்படுறாங்க. அவர்களைத்தான் உங்களுக்காக அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் இதே இடத்தில் ஒரு குடும்பத்தை நாங்கள் அடையாளப்படுத்த ரெடியாக இருக்கோம். அவங்க யார், அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதற்காக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய நாளாந்த வாழ்க்கை எவ்வாறு கடந்து செல்கிறது, யார் யார் இருக்காங்க, இப்போது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற விடயம் என்ன என்பதை மட்டுமே நாங்கள் கேட்டறிந்து எங்களுடைய உறவுகளுக்காக அந்த இந்த தகவல்களை நாங்கள் கொடுக்கின்ற வேளையில் எங்களுடைய உறவுகள் அவர்களுக்கு முடிந்த அளவு தங்களால் முடிந்த உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிற உதவிக்கு மேலும் மேலும் நன்றி. அது மாத்திரமில்லாமல் உங்களுடைய உதவிகள் இன்னும் தொடர வேணும், இன்னும் அதிகமான மக்களுக்கு கொண்டு சேர வேணும், கொடுத்து செல்ல வேணும். நாங்கள் அதை உங்களிடத்தில் இவ்வாறான குடும்பங்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற வேளையில் நீங்கள் அவர்களுக்கு உதவிகளை கொடுக்கின்ற வேளையில் எங்களுக்கு மிகவும் இந்த நிகழ்ச்சியை செய்ய செய்ய ஆர்வம் அதிகமாகின்றதை தவிர குறைவில்லை. அதனால் வந்து இவர்கள் எவ்வாறாக இருக்கிறார்கள், இவ்வாறான குடும்பங்களும் இப்போதும் இவ்வாறான நவீன உலகத்தில் இருக்கிறார்களான்னு சொல்லி பல பேர் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அந்த வகையில் இன்றைய நாளிலும் இந்த ஒரு குடும்பத்தை அடையாளப்படுத்த போகின்றோம். அவங்க யார் என்பதை நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். என்ன மக்களை, இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு குடும்பத்தை நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம் என்று சொல்லி உங்களுக்கு நான் ஆரம்பத்திலேயே கூறியிருந்தேன். அவங்க யார் அப்படி என்பதை வந்து நீங்கள் இப்போது பார்த்திருப்பீர்கள். இந்த அக்காவை தான் நாங்கள் இன்றைய நாளில் சந்திப்பதற்காக அவங்களுடைய வீட்டுக்கு கடந்து வந்திருக்கின்றோம். இவர்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள், இவர்களுடைய வருமானம் என்ன, இவர்களுடைய குடும்பத்தில் யார் யார் இருக்கிறார்கள், இவர்களுக்கு தற்போது இப்போது என்ன தேவைப்படுகிறது, குறிப்பாக அவர்களுக்கு என்ன இப்போது தேவை என்கின்ற ஒரு நிலையில் வந்து அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கேட்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க எங்களுக்கு.
எனது பேர் டிசன் லலிதாதேவி. நான் முதல் எங்கள் அம்மாக்களோடு தான் இருக்கிறேன், நானும் மகளும். தற்பொழுது நான் வந்து ஒரு சில்ட்ரன் ஹோமில் ஒரு குறைஞ்ச வருமானத்துக்கு வேலை செஞ்சு கொண்டு வந்தேன். நான் அங்கே வந்து இப்போ சம்பள பிரச்சனையால் தற்சமயம் வேலையை விட்டு வந்து நிற்கிறேன். இப்போ இந்த
சரி, எங்கே இருக்கு நீங்கள் வேலை செய்கிற இடம்?
கிளிநொச்சி கிளிநொச்சி இரண்டாம் திருவையாறில்.
அங்கே தங்கி இருந்து நீங்கள் செய்
ஓ அங்கே தங்கி நின்று மாதத்தில் நாலு நாள் லீவ் இருக்குது. அப்போ அந்த லீவில் வந்து மகள்கிட்ட தேவையை பூர்த்தி செய்துட்டு போகிறது திருப்பி வேலை.
எவ்வளோ காலமாக அங்கே வேலை செய்த நீங்கள்?
நான் மூணு வருஷம் வேலை செய்தேன்.
மூன்று வருஷம். மூன்று வருஷத்துக்கு பிறகு இப்போ உங்களுக்கு இந்த சம்பள பிரச்சனை காரணமாக அந்த வேலையை விட்டுருக்கீங்க.
ஓ சம்பள பிரச்சனை அவர் கூட்டி தர்ற மாதிரி இல்லை. இப்போ வந்து நிற்கிறோம். இப்போ வருமானங்கள் எல்லாம் இல்லை, குறை கூடத்தானே விலையால்.
ம்.
அப்படி
சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குண்ணா?
ஒரு மகள் பதினாலு வயசில் இருக்கிறான், ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறான்.
சரி, உங்களோட கணவன்?
அவர் பிரிஞ்சு பதிமூன்று வருஷம்.
சரி, உங்களோட ஒரு மகளுடைய வந்து அவர் பிரிஞ்ச நிலையிலிருந்து இப்போ நீங்கள் அவ பார்த்துக்கணும். சரி, மகள் என்ன படிக்கிறா?
மகள் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறா.
ம்.
இப்போ அவளுக்கு படிக்கிறது தான் ஒரு பாதுகாப்பான இடத்தையும் தேடி, அல்லது எனக்கும் ஒரு தொழில்துறை தேவை தானே.
ம்.
கஷ்டம் இருக்கிறதுக்கு வீடு இல்லை, காணிகள் இல்லை, தம்பியாக்களும் எல்லாம் விழிக்கிறோம்.
ம்.
அப்பா அம்பேலுக்கு போகிறதில்லை.
சரி, உங்களோட குடும்பத்தில் மொத்தமாக எத்தனை பேர் இப்போ ஒரு வீட்டில் இருக்கிறீங்க?
இப்போ மூன்று குடும்பம், இப்போ நானும் பிள்ளையும் அம்மா அப்பா மாதிரி தம்பி குடும்பம்.
ஒரே வீட்டில் தான் எல்லாரும் இருக்கிறீங்க. சரி, உங்களுடைய அந்த போக்குவரத்து இதுகளை தாண்டி வீட்டில் வருமானங்கள் என்ன மாதிரி போகுது? ஆற்ற வருமானத்தால் சாப்பிட்றீங்க கொள்றீங்க, அதை பற்றி?
வருமானம் நான் உழைக்கிறதுலையும் சில வழியில் அப்பா வேலைகளில் தான் தம்பியாக்களோடையும்.
சரி, அப்போ இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க வேலை இல்லாமல்?
ஒரு மாதம்
ஒரு மாத கால பகுதியாக வீட்டில் இருக்கிறீங்க. சரி, படிக்கிற பிள்ளைங்க தேவைன்னு சொல்லி பார்த்தா நிறைய தேவை இருக்குது. அவாக்கு படிக்கிறதை தாண்டி ஒரு பொம்பளை பிள்ளையோட பார்க்க நிறைய தேவைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
அதுக்கெல்லாம் முதல் வேலை செய்ததை வச்சு பார்த்து ஒரு இடத்த லெட்டர்கள் எல்லாம் எழுதி கொடுத்தது. இப்போ பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு உதவிகள் எதுவும் செய்ய சொல்லி லெட்டர்கள் எழுதி கொடுத்து கதைச்சு தாங்க பார்த்து கொள்கிறோம் கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா நிறைய இடத்துல நான் கொடுத்துருக்குறேன் லெட்டர்கள். இன்னும் ஒரு உதவி திட்டமும் இல்லை, காணிகள் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் லெட்டர் பெண் தலைவத்துவம் குடும்பம்னு சொல்லி இங்கேருந்து கிளிநொச்சி பக்கமும் கடிதம் கொடுத்தேன் நான். இதுவரைக்கும் எந்த வித தகவலும் எனக்கு கிடைக்கல. ம்
சரி, இதையெல்லாம் தாண்டியக்கா வந்து பார்த்தா இப்போ ஒரு கணவன் கைவிடப்பட்ட ஒரு நிலையில வந்து ஒரு மனைவி இருக்கிறான்னு சொன்னால் மிகவும் கஷ்டம். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நானும் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு ஆணை நம்பித்தான் வாழ வேண்டும் என்பதை தாண்டி ஒரு திருமணமாகி ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் அது தந்தை என்பது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து தேவைப்படும். அதை நாங்கள் ஒரு பக்கம் விட்டு விட்டால் இப்போது வந்து உங்களுக்கு தொழில் என்பது வந்து வேறொரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வாறான தொழில்கள் தெரியும்?
சுய தொழில்னு சொன்னாலும் இப்போ வீட்டில் வசதி வாய்ப்பு இல்லை. எனக்கு வந்து எனக்கு விருப்பம் என்ற பிள்ளையோட இருக்கத்தான் எனக்கு விருப்பம். ஏதாச்சும் ஒரு தொழில் துறை சுய தொழில் மாதிரி செய்து கொண்டு விட்ட பிள்ளையும் பார்த்து கொண்டு அம்மா அப்பாங்கிட்ட இருக்கிறதாவது இருக்கத்தான் விருப்பம். இருந்தாலும் இடவசதி காரணம், இடவசதி இல்லை. இது இப்போ மழை சரியான மழையால் இதுகள்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் சரியான வெள்ளம் நிற்கும். அப்போ கொஞ்சம் கஷ்டம். எனக்கண்டு ஒரு இடம் இருந்தால் நான் ஒரு சிறு கைத்தொழில் மாதிரி ஏதாச்சும் தொழில் செஞ்சு கொண்டு என் பிள்ளைகிட்ட பிள்ளைக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இருக்கலாம். அது செய்கிறதுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை.
சரி, சுயதொழில் செய்வதற்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்றதை தாண்டி உங்களுக்கு சுய தொழில்னு சொன்னால் என்ன தொழில் தெரியும்?
இப்போ வீட்டில் வீட்டோட இருந்து கடைகளுக்கு ஆர்டர் எடுத்து இப்போ தூள் திரித்து கொடுக்கலாம். அல்லது இப்போ வேலைக்காரர் பண்ணுற கட்டடங்கள் அதுகள் செய்தால் பக்கத்துலன்னு சொன்னால் ஆர்டர் எடுத்து சாப்பாடுகள் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி கணக்க வருமானம் இல்லாட்டிக்கும் ஓரளவு என்ற பிள்ளைன்ற தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகே. பிள்ளைய படிப்பிச்சு விட்டால் ஓகே தானே.
சரி, பிள்ளைங்க படிப்பு இல்லாமல் எப்படி நல்லா படிக்கக்கூடிய
படிக்கிற ஆள் இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லை. டியூஷனுக்கு இங்கே மூளாக்கி தான் போகிறவா சினியா மாஸ்டர்னு சொல்லி அவர் படிப்பிக்கிறவர். அவரும் ஒரு ஆள் ஜெர்மனியில் ஒரு ஆளோட தொடர்பு கொண்டு பிள்ளைய ஒழுங்கா அனுப்புங்க, தான் அதுக்கேற்ற படிப்புக்கு உதவியை செய்வேன், கதைச்சி வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதுவும் இன்னும் ஒன்றும் இல்லை.
இல்லை. சரி, பிள்ளைகள் படிக்க படிக்க கட்டாயம் உதவிகள் வருமே சொன்னால் இந்த காலத்தில் கல்வி தான் மிக முக்கியம். நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்து கொண்டு இந்த பிள்ளையை படிப்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்க பாருங்க, அதுதான் நீங்கள் போட்ட
எனக்கும் வருத்தங்கள் இருக்குது.
ம் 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 சரி, ஃபிக்ஸ் வாரேன்னு சொன்னாக்கா ஏதோ ஒரு ஒரு காரணம், ஒரு நமக்கண்டு ஒரு ஒரு நோய் அதிகமாக எங்களை தாக்குன்ற வேளையில ஒரு ஃபிக்ஸ் வரும்.
ஃபிக்ஸ் வர்றது இப்போ மூணு வருஷமாக இல்லை, வீசிங் இருந்தது.
உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் நோயல் இருக்கா?
அப்படி என்று சொல்லி சொன்னா என்னன்னு சொல்கிறோம், முதல் காய்ச்சல் வந்து தான் பிறகு ஒன்றரை மாதம் இருந்தேன் நான் காய்ச்சல் வந்து. அதுக்கு பிறகு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீரென்று ஒரு நெஞ்சு படபடப்பு மாதிரி ஒரு மயக்கம் மாதிரி வந்து ஒரு எட்டு நாள் இருந்தேன் எமர்ஜென்சியில். அதுக்கு பிறகு இப்போ நாலாவது வருஷம், இப்போ இந்த மாதம் பதினாறாம் தேதி கிளினிக் ஒன்று இருக்குது. அதுக்கு அங்கே வேலைக்கு போன பிறகு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பிள்ளைகளோட டைமுக்கு வேலை டைமுக்கு டியூட்டி என்றபடியாக ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இருக்கிறேன்.
சரி, அப்போ கிளினிக்கில் என்ன சொல்லியிருக்கணும் உங்களுக்கு?
அவ மூணு வருஷம் மட்டும் குளிசை பாவிக்கணும் மண்டவ. இப்போ மூணு வருஷம் முடிஞ்சுது. இப்போ போனால் தான் தெரியும் என்ன.
சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், பிள்ளைக்கு கிளாஸாக இருக்கலாம், ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும்னு சொன்னால் உங்களோட போக்குவரத்துக்கள் இந்த மாதிரி பஸ் தானா?
ஓ பஸ்ஸெலாம் போய் வரும்.
பஸ்ஸில். சரி, உங்களுக்கு இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
பஸ் கோட்டு வந்து இப்போ இதில் பஸ் இடம் ஒரு கிட்ட குறுகிய தூரம் தான். நிறைய நாங்கள் போகிற மணி எடுக்கும்.
அ சரி, குடி தண்ணி வசதி எல்லாம் என்னம்மா அது?
நீ அப்பா சித்தங்கண்ணில் போய் எடுத்துகிட்டு வருவார். அப்பா இல்லை தம் தம்பியாக்கள் இதில் ஒரு இடத்தை அடிக்கிறவ தான் இவியல் கொஞ்சம் காசு கட்ட மிந்திட்டு தாண்டு
இங்கேருந்து சித்தங்கேணி போகணுமா? சரி, இ- இங்க குடி தண்ணி இல்லாத காரணம் என்ன? சரியான குடி தண்ணி கடற்கரை பக்கத்தால ச- சவர் தண்ணி என்றதால தான் உங்களுக்கு தண்ணி.
கடற்கரை பக்கத்தில் இருந்தபடியோ.
சரி, அந்த தண்ணியை வந்து நீங்க இப்ப காசு கொடுத்து தான் வாங்கணும்.
இல்லை இல்லை, நம்ம இப்போ ஏற்றிட்டு வருவாங்க சைக்கிள் வலிச்சாக மோட்டர் பைக்கில் தம்பியா கட்டாவே அப்படின்னு எடுத்துகிட்டு வருவீங்க.
சரி, அப்ப குடி தண்ணியால எந்த ஒரு சிரமமும் இல்லை உங்களுக்கு. சரி அக்கா, இப்ப நீங்க ஒரு தனி குடும்பமா இருக்கின்ற வேளையில வந்து அரசாங்க கொடுப்பனவு வந்து ஏதாச்சும் இருக்கு, அ, ஒன்று சமுத்தியாக இருக்கலாம், இல்லாட்டி கியூஆராக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா கணவன் கை விட்டுட்டாருன்ற ஒரு நிலை, எல்லாம் படிக்கிற ஒரு பிள்ளையாக இருக்கு, ஏதாச்சும் ஒரு அரசாங்க உதவி வரும். உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஒரு உதவிகள் கிடைக்குதா?
அரசாங்கத்தால் இது வரைக்கும் ஒரு உதவி மட்டும் கிடைக்கல. அந்த வேல்விசன் அந்த அதால் ஒரு ஒரு உதவி கிடைச்சது. வாழ்வாதாரம் சம்மந்தமாக எனக்கு ஆடு தந்தவை. ஆடு தந்து இந்த வெள்ளம் நிற்கிற காரணத்தினால அது கொஞ்சம் அந்த நோய்வாய்ப்பட்டு சேர்த்துட்டேன்.
சரி, அப்ப அதை விட உங்களுக்கு எந்த ஒரு அரசாங்க கொடுப்பனவும் இல்லை.
நான் வந்து சமுத்தி இருந்தது.
ம்.
அதில் அதாவது அது இல்லாமல் இப்போ அந்த கியூஆர் காசுன்னு சொல்லி அதில் வந்து நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தான் தர்றது. அது ஃபுல்லாக என்ன டியூஷன் ஃபீஸோட போயிடும்.
சரி, உங்களுக்கு தனியாக ஒரு காணி ஏதாச்சும் இல்லையா?
இல்லை, எனக்கு காணி இல்லை, அம்மாக்களோட தான் இருக்கிறேன்.
சரி, நீங்க திருமணமான காலத்துல இருந்தே அம்மாவோட தான் இருக்கிறீங்க. சரி, உங்களோட கணவன் இடம் எங்க?
சுண்டுக்குழி.
சுண்டுக்குழி. இப்ப அவர் இருக்கிறாரா இல்லைன்னு சொன்னா
அவர் மகர கல்யாணம் செய்துட்டார்.
வேற
சொல்லி நாங்கள் அவன் ஆக்களோ அவரோட ஒரு தொடர்பும் இல்லை. அவரால் பிள்ளைக்கு ஒரு உதவியும் இல்லை, நான் எதிர்பார்க்கவும் இல்லை.
சரி, நீங்க சட்ட சட்டமுறைப்படி தான் அவரை திருமணம் செய்தீங்களா? சரி, உங்களோட எழுத்து சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கா?
எல்லாம் இருக்குது, கொண்டே கொடுத்துட்டேன் டிவோர்ஸ் எடுக்கிறதுக்கண்டு.
சரி, இருந்தாலும் உங்களுக்கு பிள்ளை இருக்கிற ஒரு காரணத்தால அப்பா மகளுக்கு இது கொடுத்துத்தான் ஆகணுமென்ற ஒரு அரசாங்க நியதி இருக்கு, அது உங்களுக்கு கிடைக்குதா?
அது இல்லை, அதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கலை தானே.
என்னத்துக்காக?
இப்போ தவறு இப்போ வழக்கன்னு சொல்லி போய் இழுவறிப்பட்டு கொண்டு திரியணும். மற்றது அவர் வந்து ஒரு நரம்பு தளர்ச்சிக்குரிய ஆள் மாதிரி, என்னன்னு சொல்கிறது, நாலு நாளைக்கு இருப்பார், நாலா நாள் எங்கேயாச்சும் சண்டை பிரச்சனைப்பட்டு வெளிக்கிட்டு போவார், வேறு வேறு ஒரு நிதானமான ஆளுண்டும் சொல்ல இயலாது. ஒரு தலைவர் இப்போ நான் வழக்கு போட்டு அதுக்கான கொடுப்பனவுகளை வாங்க முற்பட்டாலும் அது சரி வராதுன்றது எனக்கு வடிவு. அவர் வர மாட்டார் அவடத்துக்கு, அந்த இடத்துக்கு சமூகம் அளிக்கிறது. அதால் நான் விட்டுட்டேன். நான் என் பிள்ளைய வளர்த்து படிப்பிக்கணுமென்றதான் என் ஆசை.
சரி, உங்களோட திருமணம் என்ன மாதிரி? காதல் திருமணமா இல்லைன்னு சொன்னா பேசி அரேஞ்ச் பண்ணி தான் செஞ்சேன். அப்போ எவ்வளவு காலம் உங்களோட அவர் வாழ்ந்தவர்?
இருந்தவர் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கிட்ட இருந்தார்.
கடைசி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு தான் வேறு திருமணம் செஞ்சவர். ஓகே, அதுப்புறம் இருக்க இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு தாயாக வந்து இருக்கிறீங்க, பிள்ளை இருக்கிறாவான்னு சொல்லி, அதுவும் பொம்பளை பிள்ளாவாக தேவைகள் என்னது நிறைய இருக்கும். ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்கும்போது, ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணத்தான் வேணும், எல்லாத்தையும் தாண்டி. சரி, அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செலவு வந்து நிறைய இருக்கும் இல்லையாக்கா? பிள்ளைங்க படிப்பு, நீங்களும் வந்து ஒரு கேர்ளாக இருக்கிறீங்க, நீங்களும் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, வந்து உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். அப்போ எல்லா தேவைக்கும் மற்றவர்களை நாங்கள் பார்ப்பதை விட நாங்களாகவே ஒரு தொழிலை செய்தால் நல்லமென்று சொல்லி. சரி, நீங்கள் அந்த கிளிநொச்சியில் வந்து அந்த தொழிலை தேர்ந்தெடுத்ததுக்கே நாங்கள் வந்து அந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க, இங்கே அப்படி எதுவுமே?
ஆரம்பத்திலே நான் மகளை விட்டு பிரிஞ்ச காலம் மூன்று வயசில் விட்டுட்டு பிரிஞ்சேன். விட்டுட்டு அம்மாவோட விட்டுட்டு வேலை கண்டு வலிக்கிட்ட காலப்பகுதியில் இருந்த ஒரு சிறுவர் இல்லத்தை நாடி தான் வேலை செஞ்சேன் நான். முதலாவது வந்து எனக்கு பாதுகாப்பு, மற்றது டைமுக்கு வேலை. இப்போ இந்த பிள்ளைய விட்டுட்டு போய் நான் அங்கே வேலை செய்கிறதால இந்த பிள்ளைய விட்டு பிரிஞ்சிருக்கிற கவலை எனக்கு இல்லை. அதால் நான் அங்கே வேலையை தேர்ந்தெடுத்தது. இப்போ போக்குவரத்தில் வந்து ஒரு நாளும் காலையில் எட்டு மணிக்கு போனால் அஞ்சு மணிக்கு வீட்டை வரலாம். கடைகளாக இருக்கலாம், என்னவாக இருக்கலாம், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், என்னவாக இருக்கலாம். நான் அந்த வேலையை தேர்ந்தெடுத்து செய்து கொண்டு வந்தால் நாளைக்கு போக விட்டுட்டு ஒரு தேவையில்லாத கதைகள், பழி சொற்கள், நாங்கள் அப்படி எப்படித்தான் நல்லதாக இருந்தாலும் எங்களை பற்றி தேவையில்லாத பழி சொற்கள் வந்து தீரும். அதால் அம்மா அப்பா நல்லதாக இருக்கு, அம்மாவுக்கு ப்ரெஷர் தான் என்றாலும் அம்மா நான் இப்போ நான் இந்த பிள்ளையை விட்டுட்டு போனதாலே அம்மா கொஞ்சம் அந்த யோசனை இல்லாமல் இருக்கிறபடியாக ஆரம்பத்தில் நான் வந்து இந்த பிள்ளையை கொண்டு சில்ட்ரன் ஹோமில் விட இல்லை. இப்போ பிள்ளை பெரிய பிள்ளை ஆகிட்டா அம்மாவும் வந்து தனக்கு மேலாது இனி பிள்ளைக்கு பிள்ளை வளர்ந்துட்டு நாலு பேரோட சேர்ந்து தேவையில்லா பிரச்சனைகளுக்கு உள்ளாகினால் நீங்கள் வந்து என்னத்தானே பேசுவீங்க, அதால் உங்களோட பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பை தேடு தேடி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொண்டு போய் படிக்கிறதுக்கான ஒழுங்குமுறை செய்யணுமென்றபடியாக நான் இப்போ அதால் வந்து நிற்கிறேன். இப்போ இங்கே
சரி, ஆனால் உங்களுக்கு நிறைய செ என்னால் இதெல்லாம் செய்ய முடியும், செய்ய முடியாட்டியும் செய்ய முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு சுய தொழில், அதாவது குறிப்பாக வந்து இந்த இடத்த வந்து பார்த்தா சின்னதாக இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து ஒரு சுய தொழில் செய்வீங்கன்னு சொன்னால் கஷ்டம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு ஆடு வளர்த்து அது வெள்ளத்தால் வந்து இறக்க வேண்டிய ஒரு நிலை வந்தது. நீங்கள் சொன்னீங்க வீட்டில் இருந்த வாரம் செய்யாமல் வேறொரு ஒரு நிறுவனமாக இருக்கலாம், அப்படி ஏதாச்சும் ஒரு வேலை உங்களுக்கு கிடைச்சா நன்றாக இருக்குமென்னு சொல்லி. சரி, நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வந்து என்னால் இந்த வேலை செய்ய முடியும்னு சொன்னால் அவ்வாறான வேலையை சொல்லுவீங்க.
இப்போ நிறுவனம்னு சொல்லி நான் ஒரு என்னென்னு சொல்கிறது, நிறுவனம்னு சொல்லி இப்போ பேக்கிங்குகள் அதுகள் சம்மந்தமாக செய்யலாம். இல்லை பெரிய அளவில் வேலை செய்கிற அளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் தகுதி அப்படியாண்டு இல்லை. மற்றது வந்து என்னென்னு சொல்கிறது, எங்களையும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் எனக்கு ஒவ்வொரு நாளும் போய் வரதெல்லாம் உடம்புல பஸ்ஸில் போய் வர அலைச்சல் அதுகள் கொஞ்சம் கஷ்டம். நின்று பார்க்கலாமே, ஒரு நாளைக்கு லீவ் வந்தாலும் வந்து மகளுக்கு மகள்கிட்ட தேவையை பூர்த்தி செய்துட்டு போகக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகே.
சரி அக்கா, நீங்கள் வந்து ஒரு சுய தொழிலை வந்து செய்யணும் செய்கிறீங்க அப்படின்றது வந்து எனக்கு விருப்பம். ஏன்னு சொன்னால் அதை செஞ்சால் நீங்கள் உங்களோட தேவையை வந்து பார்ப்பேன்னு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து இப்போது வந்து அதிகமாக வந்து பேசப்படுறது சுய தொழில்னு சொன்னால் தையல் பயிற்சி தான். அந்த பயிற்சிகளை ஏதாச்சும் எடுத்திருக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, முதல்ல ஆரம்பத்தில் போனால் எனக்கு அதை பிடிபடே இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் அதை விட்டுட்டு தான் இங்கே ஹோமுக்கு வேலைக்கு போனது.
மற்றது இங்கே இப்போ தொடர்ந்து சுய தொழில் வந்து இங்கே செய்கிறதுக்கு வாய்ப்பில்லை. கொஞ்ச நாளைக்கு அது போடும் போகும். பிறகு வந்து ஒரு அலட்சியம் மாதிரி அது இல்லாமல் போயிட்டா அப்புறம் கையில் செலவுக்கு இல்லாமல் போயிடும். அதால் வந்து நட்டமும் ஏற்படும். நான் இங்கே இருந்து செய்ய இல்லாத உண்டு இந்த இதுக்குள்ள.
சரி, க இறுதியாக ஒரு கேள்வி, உங்களுடைய உணவு முறைகள் எப்படி போகுது? ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியோடு இருக்கிறீங்க, மூன்று வேளை சாப்பிடணும். இப்போ ஒரு மூன்று ஃபேமிலி இருக்கும்போது ஒரு ஃபேமிலி மட்டும் சாப்பிட்டு இருக்க முடியாது சுயநலமாக. அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க?
அதே தம்பியா வேலைகளுக்கு போனால் வேறு சமைச்சு தண்டுவார். வயல் கொஞ்சம் செய்தபடியாக பரவாயில்லை போகுது.
சரி, எல்லாரும் ஒன்றாக தான் சமைச்சு சாப்பிட்றது எல்லாமே. சரி, நல்ல ஒரு விஷயம். எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த ஒற்றுமையை பலம் என்ற மாதிரி இருக்கிறீங்க பாருங்கள், அதுக்கு நல்ல விஷயம்.
வணக்கம், நான் அராலி மத்தி வட்டுக்கோட்டையில் இருக்கிறேன். எனது பெயர் டிசன் லலிதாதேவி. நானும் எனது மகளும் அம்மா வீட்டில் தான் இருக்கிறோம். அப்போ தற்பொழுது தொழில் வேலை வாய்ப்புகள் இல்லை. அதால் எனக்கு ஒரு சுய தொழில் வேலை வாய்ப்புக்காக ஒரு உதவி ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மற்றது மகளுக்கு கூடியவாறு கல்வி படிப்புக்கு முடிஞ்ச அளவு ஏதாச்சும் ஒரு உதவியை வேண்டி நினைக்கிறேன். எனது ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொம்பது நாற்பத்தாறு நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த தொலைபேசி இலக்கத்தின் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
என்ன நேர்களே, இன்றைய நாளிலும் இந்த குடும்பத்தை வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருந்தோம். இந்த அக்கா ஏற்கனவே வந்து கிளிநொச்சியில் வந்து சிறுவர் காப்பகத்தில் வந்து ஒரு வேலை செய்து கொண்டிருந்தார். தன்னுடைய ஒரு பெண் பிள்ளையை பிரிந்து தான் அங்கே வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்தது. அப்பப்போது கிடைக்கக்கூடிய லீவில் வந்து பிள்ளையை வந்து பாதுகாத்து கொள்ளுவாங்க. இருந்தாலும் நாட்கள் சில சில பிள்ளையை யார் என்றும் பார்க்காமல் நாங்கள் தனிமையில் விடுவது மிக தவறான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இப்போது உலகம் எங்கு செல்கிறது என்று சொல்லி நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அந்த பிள்ளையை பாதுகாக்க வேண்டியது தாயின் கடமை என்பதற்கு காரணமாகவே வந்து அவருக்கு சம்பள பிரச்சனையும் இருந்ததன் காரணமாக அந்த வேலையை விட வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டு இப்போ வந்து தனக்கு ஏதாச்சும் ஒரு சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு உதவியை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. ஏன்னு சொன்னால் மகள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறா. அவ படிக்கிறதுக்கான செலவுகளும் இவர்கள் இரண்டு பேருடைய உணவு முறைகள் செலவுகளையும் வந்து பார்க்க வேணும். அதற்கு கட்டாயம் இந்த அக்காவுக்கு தொழில் ஒன்று தேவைப்படுகிறது. எங்களுடைய உறவுகள் நீங்கள் தான் இவர்களுக்கு ஒரு சுய தொழிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேணும். தன்னால் தன்னிடம் ஒன்றுமில்லை, தன்னால் முடியாதுன்னு சொல்லி நினைத்தாலும் அந்த தன்னம்பிக்கையோடு இருக்கின்றார். என்னால் முடியாதுன்னு சொன்னாலும் நான் செய்வேன் என்ற ஒரு நிலையில் இருக்கின்றார். எனவே வந்து இவருக்கு கட்டாயம் ஒரு சுய தொழில் செய்வதற்கு நீங்கள் உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமில்லாமல் இவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் இந்த காணொலியில் பதிவு செய்திருக்கின்றோம். இந்த தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் இவர்களுக்கு தொடர்பு கொண்டு உதவிகளை வழங்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இதுபோல் நாளை ஒரு குடு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.